போற்றி போற்றி அனைவருக்கும் வணக்கம் நாம் இன்னைக்கு மிதுன செப்டம்பர் மாத பலன்களை பத்தி நம்ம பார்க்கலாம் மிதுன ராசி இதுதான் உங்க ராசி உங்க ராசியிலேயே செவ்வாய் இருக்கிறார் பொதுவா மிதுன ராசி நபர்களுக்கு என்னதா அஷ்டமச்சனி கண்டச்சனி முடிந்தாலும் குரு போய் பன்னனில் இருக்கிறதுனால கொஞ்சம் பாதிப்புகள் விரயங்கள் தொழில் ரீதியான பிரச்சனைகளை சந்தித்து கொண்டு தான் இருக்கிறார்கள் அதில் மாற்றம் கிடையாது ஏன்னா குரு தான் உங்களுக்கு தொழிலை கொடுக்கக்கூடிய கிரகம் குரு தான் உங்களுக்கு திருமணம் திருமணம் சார்ந்த விஷயங்கள் கணவன் மனைவி உறவுகள் இதெல்லாமே குரு தான் அவர் போய் பன்னனில் மறையும் பொழுது இது சார்ந்த விஷயங்கள் உங்களுக்கு தடைகளையும் தாமதத்தையும் கொடுக்குறாரு இப்போ இந்த மாத பலன்களை நம்ம பார்க்க வேண்டிய விஷயம் என்னென்னா உங்களுடைய ஃபஸ்ட்டு ராசி அதிபதி இந்த ராசி அதிபதினு சொல்லக்கூடிய புதன் எங்க இருக்கார் அப்படின்னு பாத்துட்டீங்கன்னா மூணாம் வீட்டில் இருக்கார் இருபத்தி மூணாம் தேதி வரைக்கும் பொதுவா ராசி அதிபதி மூணில் இருக்கும்பொழுது தைரியம் பெருகும் அதீத தைரியங்கள் காரிய ஜெயம் உங்க கூட பிறந்தவங்க உங்களுக்கு உதவி செய்யக்கூடிய ஒரு அமைப்பு எல்லாமே கொடுப்பார் ஆனா சனியினுடைய பார்வை இருக்கு இதே இடத்துக்கு சனியினுடைய பார்வை இருக்கிறதுனால இது எல்லாமே கொஞ்சம் ஸ்லோ ஏன்னா சனி எந்த இடத்தை பார்க்கின்றாரோ அந்த இடத்தை தாமதப்படுத்தித்தான் கொடுப்பார் அப்படிங்கிற அமைப்பு உண்டு அப்போது இதெல்லாமே எல்லாமே கொஞ்சம் ஸ்லோவாக நடக்கும் அப்படிங்கிற அமைப்பையும் சொல்லுது மிதனராசிக்காரர்கள் பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு இன்னைக்கு சூழ்நிலையில் இன்னைக்கு நீங்கள் வீடியோ பார்க்குறீங்க இந்த சூழ்நிலைகள் எப்படி இருக்குன்னா கொஞ்சம் உடம்பு ரீதியாக பாதிப்புகள் மன ரீதியான ஒரு பாதிப்புகள் என்னடா நம்ம லைஃப் இப்படியே போயிடுமா இப்படி தான் நம்ம இருக்க முடியுமா அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அமைப்பு எதுவுமே நமக்கு சப்போர்ட்டாக இல்லையே தொழில் இல்லை வேலை இல்லை அதே போல் பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனை உடம்பும் பிரச்சனையாக இருக்குது சோம்பலாகவும் இருக்குது அப்படிங்கிறது எல்லாமே மனக்குழப்பங்களை கண்டிப்பாக இருக்கும் அப்படிங்கிறதில் மாற்றம் கிடையாது இருப்பினும் நாம் இந்த சனியினுடைய பார்வை இங்கே இருக்கிற வரைக்கும் புதன் இங்கே இருக்கிற வரைக்கும் உங்களுக்கு கொஞ்சம் இது மாதிரி இருக்கும் அடுத்து புதன் இருபத்தி மூணாம் தேதிக்கு மேலே நாலாம் வீட்டில் ஆட்சி உச்சம் பெற்று கேதோடு சேர்றார் பொதுவாக கேதுவோட என்ன கிரகங்கள் சேர்ந்தாலும் அந்த கிரகத்தை கேது தன் வசப்படுத்தி கொள்வார் அப்போது அங்கே புதன் பேச மாட்டார் கேது தான் பேசுவார் அப்போ புதன் கேது சேர்க்கை அப்படிங்கிறது ஃபர்ஸ்ட் நம்ம ப்ராக்டிக்கலாக சொல்லணும்னா நீங்கள் அது உங்களுக்கு லக்னாதிபதி இது உங்களுக்கு தான் நடக்கும் அப்போ டாக்குமெண்ட் சார்ந்த விஷயத்தில் கவனமா இருங்க உங்கள் ஐடென்டிஃபிகேஷன் சார்ந்த விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருங்க குழந்தைகளுக்கு கொஞ்சம் படிப்பு மந்த குணமாக இருக்கும் அல்லது நீங்கள் மாணவர்களாக இருந்தால் கொஞ்சம் மார்க் ஏதாவது குறைகிறது படிப்புல கொஞ்சம் கவனம் இல்லாமல் இருக்கிறது இதெல்லாம் இந்த புதன் கேது சேவைக்கு நடக்கக்கூடிய ஒரு இயற்கையான ஒரு விஷயமாகும் ஆனாலும் அங்கே புதன் ஆட்சி உச்சம் பலம் பெறும் பொழுது ஏதாவது ஒன்று பெற்று வெற்றி பெற்று மீண்டும் எழுந்து வருவீங்க அப்படிங்கிறது மாற்றம் இல்லை அடுத்தது இந்த இடத்துல கேது இருக்கிறனால ஆன்மீகம் ஆன்மீகம் சார்ந்த வழிபாடுகள் நல்ல குருமார்களை அமைவது கோவில் வழிபாடுகள் ஆன்மீக சுற்றுலா இதற்கெல்லாம் இந்த புதன் கேது சேர்க்கை அப்படிங்கிறது ஒரு சிறப்பான ஒரு அமைப்பான விஷயமாக இருக்கும் இது சார்ந்த விஷயங்களும் நீங்கள் இந்த மாதம் நடக்கும் அப்படிங்கிறது அமைப்பு உண்டு அதுவும் உங்களுக்கு இருபத்தி மூணாம் தேதிக்கு மேலே தான் இருபத்தி மூணாம் தேதி வரைக்கும் உங்களுக்கு ஓரளவு உங்களுடைய காரியங்கள் இதெல்லாமே நிச்சயமாக நடப்பதற்குண்டான வாய்ப்புகள் உண்டு அடுத்து பாருங்கள் உங்களுடைய ராசிக்கு மூணாம் அதிபதினு சொல்லக்கூடிய சூரியன் இந்த சூரியன் பதினாறாம் தேதி வரைக்கும் மூணாம் வீட்டில் இருக்கார் மூணு மூணில் இருந்தால் தைரியம் அதீத தைரியம் கிடைக்கும் எதையும் பார்த்துரலாம் எதையும் செஞ்சிடலாம் என்ன நடக்குன்னு பார்த்திடலாமே அப்படிங்கறது எல்லாமே உண்டு அது விஜய வீரிய ஸ்தானமாக இருக்கிறதுனால குழந்தை சார்ந்த விஷயத்துக்கு ட்ரீட்மெண்ட் எடுக்கிறதுக்கு ஒரு சிறப்பான விஷயமாக இருக்கும் அப்படிங்கிறத நம்ம எடுத்துக்கலாம் அடுத்தது மூணுக்குடையவர் மூணாம் வீட்டில் இருக்கும் பொழுது ஏதாவது உங்களுடைய கூட பிறந்தவங்க உதவிகள் கேட்டீங்கன்னா நிச்சயமாக நடப்பதற்கு உண்டான வாய்ப்புகள் சொத்து சார்ந்த விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு சாதகம் உங்கள் நடக்காமல் இருக்குதுன்னு வச்சுக்கோங்களேன் இந்த காலகட்டங்கள் உங்கள் கூட பிறந்தவங்க ஏதாவது டைம்ல ஏதாவது ஒரு விஷயத்துக்காக தடை பண்ணிட்டு இருக்காங்க வம்பு பண்ணிட்டு இருக்காங்க பிரச்சனை பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னா இந்த மூணாம் அதிபதி மூணாம் இடத்துல இருக்கும் பொழுது நம்ம போய் பேசணும்னா அப்போ என்ன ஆகும்னா கொஞ்சம் சால்வ் ஆயிடுவாங்க அப்போ அந்த டைமில் நீங்கள் போய் பேசுகிறப்போ கண்டிப்பாக பதினாறாம் தேதிக்குள்ளே இது சார்ந்த விஷயங்கள் இருந்ததாக பேசினீங்கன்னா ஓரளவுக்கு உங்கள் பக்கம் சாதகமாக எல்லா விஷயங்களும் கைகூடி வரும் அடுத்து பாருங்கள் உங்களுடைய ஜாதகத்தில் இந்த இடத்துல நாளில் கேது இருக்கிறதுனால இயற்கையாகவே உடம்பு கொஞ்சம் பாதிப்பு இருக்கும் தாய்க்கு ஏதாவது மருத்துவ செலவுகள் வீடு மனை சொத்து சுகங்கள் ஏதாவது பிரச்சனைகள் இதெல்லாம் இப்போ நடந்துகிட்ருக்கணும் இந்த கண்ணி சாரி மிதுன ராசிக்கு அப்போது கண்ணியில் கேது இருக்கிற வரைக்கும் உங்களுக்கு இதெல்லாமே நடக்கும் அதனால கொஞ்சம் கவனமாக இருந்து விநாயகர் வழிபாடு பண்ணும் பொழுது கொஞ்சம் தடைகள் உடையும் அப்படிங்கிற வைப்பும் உண்டு அடுத்தது பாருங்க சுக்ரன் இந்த சுக்கரன் யார் உங்களுக்கு அஞ்சு மற்றும் பனிரெண்டாம் அதிபதி குழந்தையை கொடுக்கக்கூடியது குழந்தை சார்ந்த விஷயங்கள் குடும்ப ஒற்றுமை என்னுடைய குலதெய்வம் அதிர்ஷ்டங்கள் இதெல்லாமே அஞ்சாம் இடம் தானே அப்போ அந்த அஞ்சாம் இடத்து அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடியவர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பதினெட்டாம் தேதி வரைக்கும் நீச நிலையில் இருக்கிறார் அப்போது பொதுவாக இந்த பதினெட்டாம் தேதி வரைக்கும் ஒரு கிரகம் நீசமாகுது அப்படின்னா நிச்சயமாக இது சார்ந்த விஷயத்தில் கவனமா இருங்க இப்போ குழந்தைங்களுக்கு ஏதாவது பிரச்சனைகளோ குழந்தைங்களுக்கு ஏதாவது ஒரு மருத்துவச் செலவு வர்றதுக்குண்டான வாய்ப்பு குடும்ப ஒற்றுமை கொஞ்சம் குறைவதற்குண்டான வாய்ப்புகளோ இதெல்லாமே ஏற்படுத்தி கொடுப்பார் சுக்ரன் இது வரைக்கும் வர வரைக்கும் நீங்கள் ஷேர் அஞ்சாம் இடம் அதிர்ஷ்டம் ஷேர் மார்க்கெட் எம்எல்எம் சீட் இதெல்லாம் வந்து திடீர் வருமானங்கள் இதெல்லாமே வந்து உங்களுக்கு சுக்ரன் கொடுப்பார் அப்போது அது சுக்ரனின் வீசமாக இருக்கும் பொழுது இது சாதத்தில் கொஞ்சம் கவனமாக இது செயல்படுத்த வேண்டும் அது மட்டும் இல்லாமல் சுக்ரன் அப்படின்னு சொல்லக்கூடிய பார்த்தீங்கன்னா திருமணத்துக்கு ஒரு நல்ல கிரகம் அப்போ பதினெட்டாம் தேதிக்கு மேலே திருமணம் சார்ந்த விஷயங்கள் பேசும் பொழுது உங்களுக்கு அதிர்ஷ்டமான ஒரு வரன் அமையும் அப்படிங்கிறது மாற்றம் இல்லை பன்னிரெண்டாம் அதிபதியும் சுக்கரன் ஆகிறதுனால கொஞ்சம் விரைவு செலவுகள் உண்டு மருத்துவ செலவுகள் உண்டு ஏதாவது ஒரு சின்ன அடிப்பட்டாவது ஏதாவது ஒரு சின்ன காயமா ஏதாவது ஒரு செலவுகள் அப்படிங்கிறது இந்த பதினெட்டாம் தேதி வரைக்கும் கொடுப்பார் அதற்கப்பறம் பார்த்துட்டிங்கன்னா இந்த சுக்ரன் பன்னெண்டாம் தேதிக்குள்ள தன்னுடைய சொந்த வீட்டுக்கு மூழ திரிகோண வீட்டுக்கு வருகிறார் சுக்ரனுக்கு ரெண்டு வீடு பலம் ஒன்று இங்க இன்னொன்று நீங்க இப்போ இங்கே இருக்கும் பொழுது அதிகமான பலத்தை காட்டுவார் அப்போ அஞ்சு ஒரு அஞ்சாம் வீட்டில் பொழுது குலதெய்வம் அருமையாக அந்த டைம்ல பேசும் குலதெய்வம் உங்களோட வாசம் பண்ணும் குலதெய்வ வழிபாடு செய்யும் பொழுது எல்லாமே உங்களுக்கு அதிர்ஷ்டகரமாக வரும் குடும்ப ஒற்றுமை சிறப்பாக இருக்கும் குழந்தைகளுடைய தேவைகளை பூர்த்தி பண்ண வேண்டிய ஒரு சூழ்நிலைகளை நிச்சயமாக இந்த சுக்கரன் ஏற்படுத்தி கொடுப்பார் அது மட்டும் இல்லாமல் இந்த அஞ்சாம் இடம் அப்படின்னு சொல்றது எதுன்னு பார்த்தீங்கன்னா உங்களுடைய தாத்தா பாட்டி செய்த புண்ணியங்கள் அப்படின்னு நம்ம சொல்கிறோம் அப்போது இந்த அஞ்சாம் மட்டத்ததிபதி அஞ்சாம் வீட்டில் இருக்கும் பொழுது நிச்சயமாக உங்களுடைய தாத்தா பாட்டி செய்த புண்ணியங்கள் உங்களை வாழ வைக்கும் அப்படிங்கிறதுல மாற்றமே கிடையாது அப்படிங்கிறத நம்ம எடுத்துக்கலாம் அஞ்சு ஒரு ஐந்து இருந்தால் குலதெய்வம் அந்த மாதம் முழுவதும் இந்த சுக்கரணிக்கு இருக்கிற வரைக்கும் உங்கள் கூட இருந்து உங்களுக்கு எல்லா விஷயங்களையும் சாதகமாக செய்து கொடுக்கும் அப்படிங்கிறதுல மாற்ற கிடையாது அடுத்தது செவ்வாய் இந்த செவ்வாய் யார் உங்களுக்கு ஆறு மற்றும் பதினொன்றாம் அதிபதி ஆறாம் அதிபதி லக்னத்தில் ராசியில் நிற்கிறார் அப்போ என்ன அவங்களுக்கு கடனோ நோயோ ஒம்பு வழக்குகளோ ஏதாவது ஒரு சின்ன சின்ன விஷயங்கள் வரோ ஆனாலும் ஆறாம் இடம் அப்படிங்கிறது என்னென்னு பார்த்துட்டிங்கன்னா வேலையை சொல்லக்கூடிய ஒரு இடம் அப்போது ஆறு ராசியில் ராசி இருந்ததுன்னா வேலை சார்ந்து ஏதாவது ஒரு இடமாற்றமோ அல்லது நல்ல வேலை வேணும் ஒரு வேலையிலிருந்து இன்னொரு வேலைக்கு போகலான்ட்ருக்கீங்க அப்படின்னா இந்த காலகட்டங்கள் உங்களுக்கு நல்லா சப்போர்ட் பண்ணி கொடுக்கும் அல்லது வேலையே இல்லாமல் இருக்கீங்கன்னா இந்த செவ்வாய் அங்கே இருக்கிற வரைக்கும் வேலை தெரியாது நிச்சயமாக வேலை கிடைப்பதற்கு உண்டான வாய்ப்புகள் உண்டு அது மட்டும் இல்லாமல் ஒரு பதினொன்றாம் அதிபதி பதினொன்றுனா லாபம் பதினொன்றுனா நிறைவேறாத ஆசைகள் தீராத ஆசைகள் இதெல்லாமே பதினொன்று தான் அப்போ அது எல்லாமே உங்களுக்கு நல்ல விதமாக நல்ல வேலை நல்ல வருமானத்தோட வர்ற மாதிரி நல்ல லாபம் நீங்கள் எதிர்பார்த்த லாபத்தோட கிடைக்கிற மாதிரி உங்களுக்கு இந்த செவ்வாய் ஏற்படுத்தி கொடுப்பார் அப்படிங்கிறதுலேயும் மாற்றம் இல்லை வேலையை பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் முழுவதும் என்ன மாற்றமும் கிடையாது மிதன ராசிக்கு இந்த மாதம் ரொம்ப கவனமாக இருக்க வேண்டியது அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா இந்த சுக்ரன் இங்கே வர்ற வரைக்கும் ரொம்ப கவனமாக தான் இருக்க வேண்டும் பதினெட்டாம் தேதி வரைக்கும் கொஞ்சம் டாக்குமெண்ட்ஸ் சார்ந்த விஷயங்கள் கணவன் மனைவிக்குள்ள லக்ஸரியாக இருக்கக்கூடியது பணம் சார்ந்த விஷயம் இதிலெல்லாம் கொஞ்சம் கவனமாக இருந்து செயல்படுத்தினீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதம் ஒரு சிறப்பான மாதமாக இருக்கும் அப்படிங்கிறது மாற்றமில்லை தசாபுத்திப்படி நான் சொல்லக்கூடிய கருத்துக்கள் சிறிது மாறுபடலாம் நன்றி மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திக்கலாம் திருச்சிற்றம்பலம் தில்லையம்பலம் ஸ்ரீ நரசிம்மத்வியின் சரணம் ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்த நன்றிகள் மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள் மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்